காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 153. சாஸ்திர கர்மாவும் சிந்தெடிக் வஸ்துக்களும். கெமிக்கல் என்றதால் மனசில் தோன்றுகிற ஒன்றை சொல்கிறேன். இந்த நாளில் இயற்கையான வஸ்துக்களுக்கு பதில் அதே பலனை தருகிற பொருள்களை கெமிஸ்ட்ரி மூலம் சிந்தட்டிக்காக பண்ணுகிறார்கள். இம்மாதிரி இப்போது சாஸ்திர கர்மாக்களில் பிரயோஜனப்படுகிற திரவியங்களின் பலனை தருகிற கெமிக்கல்களையும் பண்ணலாம். அதனால் அந்த கெமிக்கலை கர்மாவில் பிரயோஜனம் பண்ணிவிடக்கூடாது. ஏனென்றால் இரண்டும் ஒரே பலனை தருவதுதான் என்று இவர்கள் சொல்லும்போது திருஷ்ட பலனைத்தான் சொல்கிறார்கள். அதைவிட முக்கியமான அதிருஷ்ட பலன் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற திரவியத்துக்குத்தான் உண்டே தவிர திருஷ்டமாக அதே பலன் உள்ள மற்ற எதற்கும் கிடையாது. சிந்தட்டிக்காக செய்ததுதான் என்று இல்லை. இயற்கையாகவே உண்டாகியவற்றில் கூட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்றை சப்ஸ்டிடியூட் பண்ணக்கூடாது. சாஸ்திரத்திலேயே சப்ஸ்டிடியூட் சொல்லியிருக்கிற அம்சங்களில் மாத்திரம் ஒன்றுக்கு பதில் அதிலேயே சொல்லியிருக்கும் இன்னொன்றை உபயோகப்படுத்தலாம். வெளியிலே நமக்கு தெரிகிற பலன் ஒன்று என்பதால் வஸ்து ஒன்றாகி விடுமா? கல்கண்டும் படிகாரமும் பார்வைக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ஒன்றாய் விடுமா? ருச்சி, பௌதீகமான குணங்கள் இவற்றை கொண்டு இவை இரண்டும் வேறே வேறே என்று தெரிந்து கொள்கிறோம். இந்த பௌதிக விஷயங்கள் எல்லாவற்றிலும் ஒரே மாதிரியாய் இருக்கிறவைகளும் கூட பௌதிகாதீதமான ரீதியில் வேறே வேறேதான் என்றும் சாஸ்திரக்காரர்கள் கண்டுபிடித்து இது மாதிரி வஸ்துவில் கூட இதைத்தான் சேர்க்கலாம், இது கூடாது என்கிறார்கள். ஒரே மாதிரி காய்கறிதான் என்றாலும் சிராத்தத்தில் பீன்ஸ் சேர்க்காதே, அவரைக்காய் சேர் என்கிறார்கள். மிளகாயும் உரைப்பு, மிளகும் உரைப்பு என்றாலும் மிளகாய் சேர்க்காதே, மிளகு சேர் என்கிறார்கள். தீட்டு காலத்தில் எந்த விரதமும் இருந்து பலன் இல்லைதான் என்றாலும் அப்போதும் கூட ஏகாதசி வந்தால் உபவாசம் இருக்கத்தான் வேண்டும். ஒரு நாளில் துவாதசி எத்தனை நாள் இருக்கிறதோ அதில் 8ல் ஒரு பாகத்துக்கு ஹரிவாசரம் என்று பெயர். இதற்குள்ளேயே பாரணை, முதல் நாள் இருந்த ஏகாதசி உபவாசத்தை முடித்து போஜனம் பண்ணுவது, இதை செய்துவிட வேண்டும். இதற்காக வழக்கமாக மாத்தியானிக காலத்திலே காலை 6 மணிக்கு சூரியோதயமானால் காலை 10:48 பகல் 1:12 வரை மாத்தியானிகமாகும். அந்த நேரத்திற்குள் பண்ண வேண்டியது. வைஸ்வதேவம் முதலானவற்றை துவாதசி என்று மாத்திரம் முன்னாலேயே பண்ணிவிடலாம் என்று ரிலாக்ஸ் செய்திருக்கிறது. ஆனால் துவாதசி அன்று திவசம் வந்தால் அதை அபராண்ணம் என்பதாக பிற்பகல் 1:12 3:36 வரை மாத்தியானிகத்திற்கு அப்புறம் வருகிற காலத்தில்தான் பண்ண வேண்டும். அதன் பிறகே பாரணை. ரொம்பவும் ஸ்ரத்தையோடு செய்வதால் சிராத்தம் என்றே பெயர் உள்ள திவசத்துக்கு இப்படி முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. தீட்டு காலத்தில் கூட ஏகாதசி பட்டினி இருக்கணும் என்று சொன்னேன் அல்லவா? ஆனால் ஏகாதசி அன்று திவசம் வந்தால் அன்று பித்ருசேஷமாக அன்னம் பலவித காய்கறிகளுடன் எள் உருண்டை, அதிரசம் முதலிய பக்ஷணங்களுடனும் சாப்பிடத்தான் வேண்டும் என்று வைத்திருக்கிறது. மாத்வர்கள் ஏகாதசிக்கு ரொம்பவும் உயர்வு தந்திருப்பதால் அன்றைக்கு திவசம் செய்வதில்லை.
துவாதசி பாரணையில் ஆத்திக்கீரை, சுண்டைக்காய், புளிக்கு பதில் எலுமிச்சை, நெல்லி முள்ளி அவசியம் போஜனம் செய்ய வேண்டும். ஒரு நாள் பட்டினிக்கு பின் உடம்பில் ஜீர்ண நீர்கள் நல்லபடி சுரப்பதற்கு இந்த ஆகாரமே உதவுகிறதென்று சமையல் விஞ்ஞானிகள், அதான் டயட்டிஷியன்ஸ் சொல்வதாகவும் இதில் போட்டிருக்கிறது. பிராமணர்கள் என்றுமே வெங்காயம், உள்ளி, பூண்டு சாப்பிடக்கூடாது. மற்றவர்களும் விரத தினங்களில் சாப்பிடக்கூடாது. மந்திர ரட்சணையே முன்னிட்டே பிராமணருக்கு இங்கே கூடுதல் நியமம். பிரத்யட்சத்திலேயே வெங்காயத்தில் காம உணர்ச்சி ஜாஸ்தியாவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதாக போட்டிருக்கிறது. இதே மாதிரி சாஸ்திரத்தில் சிறப்பித்து கூறப்படும் தூதுவளையை சாப்பிடுபவர்களுக்கு இந்திரிய நிகிரகம் சற்று சுலபமாக ஏற்படுவதும் பிரத்யட்சத்தில் தெரிகிறது. நோய் வந்த காலத்தில் பூண்டு சேர்த்த மருந்து மற்றும் ஆச்சார விருத்தமான சரக்குகளை சாப்பிட சாஸ்திரமே தாட்சண்யத்தோடு அனுமதிக்கிறது. ஆனால் பிற்பாடு பஞ்சகவ்யாதி புண்ணியாகவாச்சனம் பிராயச்சித்தமாக செய்து கொள்ளச் சொல்கிறது. ரொம்பவும் ஜீவதயையோடு இங்கே ஒரு ஆச்சாரம். வாசலில் ஒருத்தன் பசி என்று நிற்கிறபோது அவனுக்கு போடாமல் உள்ளே சாப்பிட்டு கொண்டிருந்தால் அந்த சாதம் மாம்சத்துக்கு சமம். அப்போது குடிக்கிற தீர்த்தம் கள்ளுக்கு சமம். ரிது காலத்தில் ஒரு ஸ்திரீ எப்படி இருக்க வேண்டும் என்பது முதலான மாதவிடாய் தீட்டுக்களை பற்றி நிறைய போட்டிருக்கிறது.